ஆனால் தேனி மாவட்டத்துலேருந்து வரோம். தேனி மாவட்டம் சின்னமனூர் பக்கத்தில் கரிச்சிப்பட்டி எங்களோட ஃபேக்ட்ரி இருக்கிற இடம். நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வாழை நார்லேயே எல்லாமே பண்ணுறோம். வாழை நா வாழை நார், வாழை மட்டை, இது வாழை மட்டை, இது மட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை கூட பண்ணுறோம். இதில் மொபைல் பவுச் இருக்குது. இதே பார்த்தீங்கன்னா ஃபேஸ் கட் கூட இருக்குது. இதுவுமே வாழை இதில் தான். செப்பல்ஸ் இருக்குது, இது செப்பல் இருக்குது. நம்ம வேணுங்கிற சைஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது லேடிஸ் பர்ஸ் இருக்குது, பென்சில் பவுச், பென்சில் ஸ்டாண்ட் இருக்குது, லேடிஸ் ஹேண்ட்பேக் இருக்குது. இது என்ன, எதனால் இது ஏன் பண்ணுறோம்னா, நாங்கள் வாழைநாரில் பிளாஸ்டிக்கை ஒழிக்கணும், பிளாஸ்டிக்கை தவிர்க்கணும்னு சொல்லிட்டு சுற்றுப்புற சூழலுக்காண்டி நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வாழை மட்டையிலே பண்ணிக்கிருக்கோம். இது வந்து நம்ம வாழை மட்டையில நம்ம நூலாக எடுத்து தறியாக எடுத்து இது ஹேண்ட்பேக்காக பண்ணுறோம். இங்கே இருக்க எல்லா ப்ராடக்ட்டுமே நூற்றி அறுபது பொருள் இருக்கு எங்கிட்ட. நூற்றி அறுபதுமே வாழை நாரில் தான் பண்ணுறது. இதை நம்ம தூக்கி போட்டுட்டோம் பிஞ்சிருச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே மக்கி மண்ணாக இயற்கைக்கு உரமாயிரும். ஆனால் பிளாஸ்டிக் போட்டு நீங்கள் ஒன் இயர் போட்டாலும் இதாகாது, மக்காது. அதனால முழுக்க முழுக்க நாங்கள் பிளாஸ்டிக்கை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் இதை இது பண்ணுறோம். எங்களை கான்டாக்ட் பண்ணுற நம்பர் என்ன பொருள் வேணுமாலும் நாங்கள் பண்ணி கொடுக்கலாம். எங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்துட்டு எழுபத்தி ரெண்டு டபுள் சைபர் தொண்ணூற்றி நாலு நாற்பத்தெட்டு இருபத்தெட்டு. ஓகேங்களா?
ஆல் இந்தியா டெலிவரி ஆனா?
ஆ ஆல் இந்தியா டெலிவரி. அதர் ஸ்டேட்டுக்கு போகுது, அதர் வெளிநாட்டுக்கும் அனுப்பிச்சிருக்கோம் நாங்கள்.
ம்.
எங்கள் உங்க எங்களோட கான்டாக்ட் இது பண்ணீங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிற பொருள் எல்லாமே உங்கள் வீடு தேடியே அனுப்பிச்சிடலாம். ஓகேங்களா? ஓகே.